ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் இனிப்பு சீடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. சீடை வந்து எண்ணெயில் பொரிக்கும் போது வெடிக்காமல் பர்ஃபெக்டாக வர்றதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சீடை செய்ய ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாங்க. இதை வீட்டில் அரைச்ச மாவு இல்லைன்னா கடையில் வாங்கின மாவு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. கடாயில் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் அடுப்பு மிதமான தீயில வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச மாவு ரெடியாக இருக்குங்க. அடுத்தது வெள்ளை உளுந்தை வந்து நான் பவுட்ரு பண்ணி வச்சுருக்காங்க மிக்சியில் அரைச்சி. அது ஒரு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் அளவு வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். வெள்ளை எள்ளு இல்லை கருப்பு எள்ளு ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். வாசனைக்கு கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. அடுத்து அரை மூடி தேங்காவை வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூட ஒரு ஸ்பூன் அளவு பட்டர் ஆட் பண்ணிக்கலாங்க. அடுத்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கையால் நல்லா கலந்து விட்டுக்குங்க. கையால் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்திருந்தோம். அதே கப்பில் முக்கால் கப் அளவு வெல்லம் எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு பேனில் மாற்றிக்கலாம். அடுத்து ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாங்க. வெல்லம் நல்லா கரையட்டுங்க. வெல்லத்தில் தூசி மண்ணெல்லாம் இருக்கும், அதனால் வடிகட்டி தான் நம்ம சேர்க்கணும். இப்போ நம்ம கரைச்ச வெல்லம் தண்ணியை நம்ம மாவில் ஆட் பண்ணிக்கலாங்க. வெல்லம் தண்ணியை நம்ம எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாங்க, அளவு கரெக்டாக இருக்குங்க. இப்போ எல்லா வெல்லம் தண்ணியும் சேர்த்த பிறகு நல்லா கலந்து விட்டுக்குங்க. பாருங்கள், சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. இப்போ நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு நம்ம உருண்டையை உருட்டி எடுத்துக்கலாங்க மாவை. இப்போ இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் நம்ம உருட்டி எடுத்தாச்சுங்க. இப்போ அடுப்பில் எண்ணெயை காய வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற சீடையை எல்லாமே போட்டு நம்ம பொரித்து எடுத்துடலாங்க. அடுப்பை வந்து நல்லா மிதமான தீயில வச்சுட்டு செய்யுங்க, அப்போ தான் நல்லா வெந்திருக்கும். மிதமான தீயில வச்சுக்கிட்டு நல்லா திருப்பி விட்டுக்கிட்டே இருங்க, அப்போ தான் எல்லா பக்கமும் நல்லா வெந்திருக்கும். நல்லா கலர் மாறினோடனே நம்ம எடுத்துடலாங்க. சீடை நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள், நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் இனிப்பு சீடை வெடிக்காமல் சூப்பராக பர்ஃபெக்டாக நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.